Hi friends, வணக்கம் and welcome to Shammu's Recipes Tamil. இன்னைக்கு நம்ம recipe ட்ரெடிஷ்னலான உப்பு சீடை. கிருஷ்ணர் ஜெயந்திக்கு எல்லார் வீட்லேயுமே சீடை செய்வோம். பட் சில பேர் எண்ணெயில் போட்டு பொரிக்கும் போது வெடிக்கும்னு சொல்லுவாங்க. அதுக்காகவே நிறைய பேர் சீடை செய்யறதில்ல. ஆனால் ரெண்டு மூணு டிப்ஸை ஃபாலோ பண்ணி செஞ்சோம்னா வெடிக்காம பர்ஃபெக்டாக நமக்கு சீடை செய்ய முடியும். ரொம்ப ஈஸியான ஒரு ஸ்நாக் recipe. நீங்கள் நம்ம சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணி ஆல் கொடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. நீங்கள் கொடுக்குற ஒவ்வொரு லைக்ஸும் கமெண்ட்ஸும் எங்களுக்கு இன்னுமே மோட்டிவேட்டடாக இருக்கும். இப்போ வாங்க recipe செய்ய ஸ்டார்ட் பண்ணிடலாம். இதுக்கு ஒரு டம்ளர் பச்சரிசி மாவு எடுத்துக்கோங்க. இது நம்ம வீட்டில் இருக்கிற பச்சரிசியை ஊற வச்சு காய வச்சு அரைச்சு நல்லா வறுத்து எடுத்திருக்கோம். மாவு கண்டிப்பாக வறுத்து தான் யூஸ் பண்ணணும். இது ஆல்ரெடி நம்ம வறுத்து எடுத்து வச்சிருக்கோம். ஸோ இதை நல்லா சலிச்சு எடுத்துக்கலாம். மாவில் கட்டி கட்டியாக சின்ன சின்ன குருணை எல்லாம் இருக்கும். அதெல்லாம் சலிக்காம செய்யும்போது சீடை வெடிக்க சான்சஸ் இருக்கு. ஸோ எந்த கட்டிகளும் இல்லாமல் நைஸாக ஃபைன் பவுடராக சலிச்சு எடுத்துக்கலாம். அண்ட் இது கூட கால் டம்ளர் பொட்டுக்கடலையை மிக்சியில் போட்டு பவுடர் பண்ணி அதையும் நல்லா ஃபைனாக சலிச்சு எடுத்துக்கலாம். இதில் பொட்டுக்கடலை மாவுக்கு பதிலாக நீங்கள் உளுந்து கூட நல்லா வறுத்துட்டு அதையும் இதே மாதிரி ஃபைன் பவுடராக அரைச்சி சலிச்சுட்டு சேர்த்துக்கலாம். இதை ஒரு பவுலுக்கு மாற்றிட்டு இதில் அரை டீஸ்பூன் உப்பு, ஒரு டீஸ்பூன் மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். மிளகாய் தூள் ஆப்ஷனல் தான், காரம் வேணாம்னு நினைக்கிறவங்க இதை ஸ்கிப் பண்ணிக்கலாம். இது கூட ஒரு டீஸ்பூன் எள்ளு சேர்த்துக்கலாம். நான் கருப்பு எள் சேர்த்துக்கிறேன், நீங்கள் வெள்ளை எள் இருந்தாலும் சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு கடாயை சூடு பண்ணி அதில் ஒரு டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்து மெல்ட் ஆனதுக்கு அப்புறமா மாவோட சேர்த்துக்கலாம். இதில் நெய்க்கு பதிலாக பட்டர் கூட சேர்த்து செய்யலாம். ஒரு ஸ்பூன் வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இதில் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இதில் உங்களுக்கு பிடிக்கும்னா ஓமம், சீரகம் இதெல்லாம் கூட சேர்த்துக்கலாம். நல்ல வாசனையாக இருக்கும். பட் ட்ரெடிஷ்னலாக செய்யும்போது இதெல்லாம் சேர்த்துக்க மாட்டாங்க. தண்ணியோட அளவு நம்ம எடுத்துக்கிற மாவை பொறுத்து சேர்த்துக்கலாம். ஏன்னா ஒவ்வொரு மாவு தண்ணி அதிகமாக இழுக்கும். ஒரு சில மாவுக்கு குறைவாக தண்ணி சேர்த்தாலே போதும். நம்ம உருட்டுற பதத்துக்கு சாஃப்டாக வர வரைக்கும் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கோங்க. பாருங்க, இந்த அளவுக்கு பிசைஞ்சு எடுத்துட்டு இந்த மாதிரி குட்டி குட்டியா உருட்டி எடுத்துக்கலாம்.
ரொம்ப அழுத்தி டைட்டா உருட்ட வேண்டாம், லைட்டா உருட்டிக்கோங்க. அழுத்தி உருட்டும் போது மாவு ஹார்டாயிரும். மாவு ஹார்டா இருந்தாலும் சீடை வெடிக்க சான்சஸ் இருக்கு. ஸோ சாஃப்டா உருட்டி எடுத்துக்கோங்க. அதே மாதிரி உருண்டைகள் ரொம்ப குட்டி குட்டியா இருந்தா சீடை நல்லா வெந்து வந்துரும். நம்ம குலோப் ஜாமுன் சைஸ்க்கெல்லாம் உருட்டினோம்னா மேலே வெந்துரும், பட் உள்ள வெந்திருக்காது. ரொம்ப டைம் எடுத்துக்கும் வேகிறதுக்கு. இப்போ எல்லாத்தையும் உருட்டி எடுத்தாச்சு. இதை ஃபேனுக்கு கீழே பத்து நிமிஷம் காய விடுங்க. ஈரத்தோட எண்ணெயில போடும்போதும் சீடை வெடிக்கும். ரொம்ப நேரம் காய வைக்கணும்னு அவசியம் இல்லை. பத்து நிமிஷம் வச்சுட்டு பொரிச்சு எடுத்துக்கலாம். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி கடாயில பொரிக்க தேவையான ஆயில் சேர்த்து சூடு பண்ணிக்கலாம். இன்னுமே உங்களுக்கு வெடிக்கும் டவுட்டா இருந்ததுன்னா ஒரு டூத் பிக்கோ இல்லை ஒரு சின்ன குச்சியோ வச்சு நம்ம உருட்டி இருக்கிற மாவு ஒவ்வொன்றிலையுமே லைட்டா ஒரு ஹோல் போட்டுக்கோங்க. அப்படி செய்யும் போது கண்டிப்பா உங்களுக்கு சீடை வெடிக்காது. பட் நான் இன்னைக்கு ஹோல் எதுவும் போடாம தான் பொரிக்க போறேன். இப்போ ஆயில் நல்லா சூடாயிருச்சு. ஸ்டவ் மீடியம் ஃப்ளேம்க்கு மாத்திட்டு கொஞ்சம் கொஞ்சமா உருண்டைகளை சேர்த்துக்கலாம். நீங்க எடுத்திருக்கிற ஆயிலுக்கு தகுந்த மாதிரி உருண்டைகளை சேர்த்துக்கோங்க, நிறைய சேர்க்க வேணாம். மாவு எண்ணெயில சேர்த்ததுமே நிறைய பபிள்ஸ் வரும். நல்லா வெந்துருச்சுன்னா பபிள்ஸ் எல்லாம் குறைஞ்சிரும். ரெண்டு சைடும் திருப்பி திருப்பி விடுங்க. அப்பதான் எல்லா பக்கமும் ஒரே மாதிரி வெந்து வரும். பதினஞ்சு நிமிஷத்துக்கு மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு திருப்பி விட்டு நல்லா வேக விடுங்க. இந்த மாதிரி பபிள்ஸ் எல்லாம் குறைஞ்சதும் எடுத்துக்கலாம். நீங்கள் செகண்ட் பேட்ச் பொரிக்கும் போது ஆயில் நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சு சூடு பண்ணிட்டு மீடியம் ஃப்ளேமுக்கு மாற்றிட்டு அதுக்கப்புறமா மாவை மறுபடியும் சேர்த்துக்கோங்க. இதே மாதிரி எல்லாத்தையும் பொரிச்சு எடுத்துக்கலாம். இப்போ நமக்கு குட்டி குட்டியா க்யூட்டான சீடை ரெடி ஆயிருச்சு. நம்ம வீடியோவில் சொல்லியிருக்கிற மாதிரி டிப்ஸை ஃபாலோ பண்ணி செய்யுங்க. உங்களுக்கும் சீடை வெடிக்காம இதே மாதிரி பர்ஃபெக்டாக கிடைக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thank you all.